சுண்டல் என்பது தமிழர்களின் பாரம்பரிய உணவுகளில் ஒன்றாகும். சுண்டல் ஒரு சத்தான உணவாகும். இதில் அதிகளவு நார்ச்சத்து மற்றும் புரதம் உள்ளன. இது தசை வளர்ச்சிக்கு உதவுகிறது. நார்ச்சத்து ஜீரணத்தை மேம்படுத்துகிறது. மலச்சிக்கலை குறைக்கும் தன்மை இதற்கு உள்ளது. இது குறைந்த கொழுப்பு மற்றும் கொலஸ்ட்ரால் இல்லாதது. இதனால் இதயநலத்திற்கு நல்லது. சுண்டலில் உள்ள இரும்புச்சத்து, கால்சியம் போன்றவை எலும்புகளுக்கு நலம் தரும். தேவையான அளவு தேங்காய் துருவல் சேர்ப்பது சுவையும் சத்தையும் கூட்டுகிறது. கடுகு, இஞ்சி மற்றும் கறிவேப்பிலை போன்றவை சேர்க்கப்படுவதால் இது ஒரு ஆன்டிஆக்சிடென்ட் உணவாக மாறுகிறது. சுண்டல் ஒரு சிறந்த மாலை சிற்றுண்டி. அதை காலை உணவாகவும் சாப்பிடலாம். இது வயிற்றை நிறைத்து தவறான தாகங்களை தடுக்க உதவுகிறது. பச்சைப்பயறு சுண்டல் உடலுக்கு டிடாக்ஸ் செய்ய உதவுகிறது. வேர்க்கடலை சுண்டல் மூளையின் வளர்ச்சிக்கு நல்லது. முளைகட்டிய பயறு சுண்டல் அதிக வைட்டமின்களை வழங்குகிறது. உணவே மருந்து என்பதை நிரூபிக்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு சுண்டல்தான். இது எளிமையானது, சுவையானது, அதே நேரத்தில் மருத்துவ மதிப்புடையதும் ஆகும்.